தீவனம் வந்து மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, தவிடு, இந்த மூணும் சேர்ந்தது கலப்பு தீவனம். ஒரு கலப்பு தீவனம் பண்ணுறப்போ மக்காச்சோளம் வந்து ஒரு முப்பத்தி மூணு கிலோ மக்காச்சோளம், நூறு கிலோ கலப்பு தீவனம் பண்ணுறோம். அப்போ முப்பத்தி மூணு கிலோ மக்காச்சோளம், முப்பத்தஞ்சு கிலோ தவிடு, ஒரு முப்பது கிலோ புண்ணாக்கு, அப்போ நூறு கிலோ ரெடி இல்லையா? இது நம்ம பிரியாணி பண்ணி வச்சுருக்கிறோம், பிரியாணிக்கு சமம். இதை வந்து எப்படி கொடுக்கறது? ஒரு காலையில் ரெண்டு கிலோ, சாயந்தரம் ரெண்டு கிலோ. எந்த மாட்டுக்கு கொடுப்பீங்க? எல்லா மாட்டுக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சு லிட்டர் பால் தான் கொடுக்குது. அப்போ நீங்கள் ரெண்டு கிலோவே போதும். பத்து லிட்டருக்கு மேலே கொடுக்குதுன்னா காலையில் ரெண்டு கிலோ, சாயந்தரம் ரெண்டு கிலோ. ஏற்கனவே சொன்ன தாது உப்பு நீங்கள் கலந்துருக்கீங்க, கலக்கலைன்னா அதையும் சேர்த்துக்கிடுங்க. ஒரு ஐம்பது கிராம் உப்பு ஒரு கை கை அளவு நீங்கள் போடுங்க, அதை கொடுங்க. மாடு வந்து செழிப்பாக வளரும். அது பால் மாடாக இருந்துச்சு நல்லா பால் கொடுக்கும். செனை மாடாக இருந்துச்சுன்னா கண்ணுக்குட்டியை நல்லா வளர்க்கும். அது வெத்து மாடாக இருந்துச்சுன்னாலும் சீக்கிரம் பருவத்துக்கு வரும். சீக்கிரம் பருவத்துக்கு வந்து சாதாரண ஒரு நல்ல தீவனம் மாட்டுக்கு ஒரு சத்துள்ள ஆகாரம் சாப்பிட்ற மாடு வந்து நாற்பத்தஞ்சு நாளில் பருவத்துக்கு வந்துடும். ம மீண்டும் அது வந்து அந்த அது லேட் ஆச்சுன்னா அறுபது நாளில் எப்படி பருவத்துக்கு வரும்? நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளில் பருவத்துக்கு வரப்போ பருவத்துக்கு போட வேண்டாம். அறுபது நாளில் பருவத்துக்கு வரும், அடுத்த பருவத்தில் நீங்கள் போடலாம். ஏன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளில் இப்படி ஒரு சாக்கு பை அளவுக்கு விரிஞ்ச கல கருப்பை சுருங்கி வந்து மறுபடியும் இந்த சைஸுக்கு வர்றதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிரும். ஒரு கண்ணுக்குட்டி சுமந்தாது, கண்ணுக்குட்டி சுமந்தா எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பெரிய சைஸு, அது சுருங்கி வர்றதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். அப்போது நீங்கள் வந்து மறுபடியும் கருவூட்டல் செய்யலாம். ஒரு நாலு மாதத்தில் அது சினையா இல்லையான்னு பார்த்துக்கலாம். நாலு மாதம் போட்டதுக்கு பிறகு இல்லை, நீங்கள் கருவூட்டல் பண்ணி ஒரு இப்போது அது வந்து உங்கள் ஏரியாவில் அவங்க எப்படி போடுறாங்க அதை பொறுத்து மூணு மாதத்துக்கு மேலே விடாதீங்க. நீங்கள் இப்போ செனை பாத்திரணும். ஏன்னா செனை ஊசி போட்டிருப்பீங்க, அது பருவத்துக்கே வராது நம்ம சத்து குறைவினால. ஆனால் நீங்கள் செனைன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, பருவம் வராது. என்ன காரணம்? சத்து குறைவினால பருவமே வந்துல வராமல் இருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் செனை ஊசி போட்டால் மூணு மாதத்தில் அது சினையா இல்லையான்னு பார்த்துருங்க. அதுக்கு பிறகு அடர் தீவனம் சொன்னேன்.